வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எழில் ஷூட்டிங்காக தாய்லாந்து போக ரெடியாக அவரோட பெரிய ட்ராலி சூட்கேஸ செழியன் கீழே கொண்டு வர்றாரு. Gopi ஏதோ கேட்டுட்டு இருக்க, எனக்கும் வருத்தமா தாண்டா இருக்கு. ஆனா இந்த நேரத்துல கூட பாக்யா வீட்ல இல்ல பாத்தியா, நாம அவ்வளவு சொல்லியும் கேட்காம ஹோட்டலுக்கு போயிட்டா பாத்தியா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அப்படின்னு சலிப்ப மறைச்சிட்டு பாக்குறாரு Gopi. நம்ம பேச்சுக்கு எந்த மரியாதையும் இல்லடா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அம்மா எங்க போயிருக்க போறா, எங்க போயிருந்தாலும் எழில் கிளம்புறதுக்குள்ள பாக்யா வந்துருவா அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்க, அமிர்தா இறங்கி வர்றாங்க. அவங்க பின்னாடி பெரிய பேக் எடுத்துக்கிட்டு குழந்தைய கையில புடிச்சிட்டு வா பாத்து வா அப்படின்னு நிலா பாப்பாவை கூட்டிக்கிட்டு எழில் வர்றாரு. வெளியே பெட்டியை வச்சுட்டு உள்ளர ஓடி வர்ற செழியன், டேய் பேக்க கூட நான் கொண்டு போய் வைக்கிறேங்க. இல்லடா நானே கார்ல வச்சிடுறேங்கிறாரு எழில். சரி ஓகே இந்தான்னு சொல்ல அமிர்தா கிட்ட இருக்க பேக்கையும் கொடுங்கன்னு வாங்கிட்டு போறாரு. அப்போ அங்க நிக்கிற ஜெனி நிலா பாப்பாவை கையில எடுத்துக்கிட்டு ஊருக்கு போய் பெரியம்மாவை தேடுவீங்களான்னு கேக்குறாங்க. அந்த குழந்தையும் உம் நீங்களும் என் கூட வாங்கன்னு சொல்றாங்க. இங்க இருக்கிற எல்லாரையும் விட்டுட்டு வர முடியாதுல்ல அப்படின்னு ஜெனி சொல்ல, எல்லாரையும் கூட்டிட்டு வாங்கங்கிறாங்க நிலா பாப்பா. அட இவ்ளோ கியூட்டா பேசுறாளே அப்படின்னு எழில், அமிர்தா, Gopi மூணு பேரும் சந்தோஷமா பாக்குறாங்க. கண்டிப்பா எல்லாரையும் கூட்டிக்கிட்டு ஒரு நாள் வர்றோம் அப்படின்னு ஜெனி சொல்லி அவங்க மூக்குல முட்டி விளையாட்டு காமிக்க, ஆ சரிங்கிறாங்க நிலா பாப்பா. ஆ எழில் அப்படின்னு கூப்பிட அப்பாங்கிறாரு. ஃபாரின் கண்ட்ரிக்கு போற தாய்லாந்துக்கு பிக்கப் பண்றதுக்கெல்லாம் ஆளுங்க வந்துருவாங்க இல்லன்னு Gopi கேட்க, ஆ அதெல்லாம் வந்துருவாங்கப்பா அப்படின்னு அவர் சொல்ல சரிங்கிறாரு Gopi. எழில் தங்குறதுக்கு பாதுகாப்பான இடமா தானே இருக்கும் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஆமா பாட்டி அப்படின்னு எழில் சொல்ல, நீ வேலைக்குன்னு போயிடுவ, குழந்தைய வச்சுக்கிட்டு அமிர்தா தான் தனியா இருக்கணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஐயோ பாட்டி அதெல்லாம் ஒண்ணும் இல்ல நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அமிர்தா சொல்ல, என்னமா போங்கிற மாதிரி திரும்பிக்கிறாங்க ஈஸ்வரி. அப்போ பாக்யா பூ கூடையோட வீட்டுக்குள்ள வர, ஏன் பாக்யா எங்க போனாங்கிறாங்க ஈஸ்வரி. கோவிலுக்கு அத்த அப்படிங்கிற பாக்யா அங்க இருந்து விபூதி வச்சு விடுறாங்க எழிலுக்கு. அடுத்து அமிர்தா நிலா பாப்பான்னு வச்சு விட செழியன் பேக் எல்லாம் வச்சுட்டு உள்ளர வர்றாரு. டேய் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களான்னு கேட்டுக்கிட்டே செழியனுக்கு விபூதி வச்சு விடுறாங்க பாக்யா. பாஸ்போர்ட் மத்த டாக்குமெண்ட் எல்லாம் அப்படின்னு பாக்யா கேட்க, எடுத்தாச்சுமா அப்படிங்கிற அமிர்தா பாக்யா பக்கத்துல வந்து நின்னு, அம்மா சாரிம்மா அப்படின்னு சொல்ல, எதுக்குங்கிறாங்க பாக்யா. உங்க கூட இருந்து பிசினஸ்க்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு கடைசியில இவரோட ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்னு அமிர்தா சொல்ல, நீ என் பிசினஸ பாத்துக்கவா இவனை கல்யாணம் பண்ணின, இதோ பாரு என்ன பத்தியெல்லாம் யோசிக்காத, நாலு இடத்த சுத்தி பாரு, நாலு புது மனுஷங்களோட பழக பாரு, சந்தோஷமா இருன்னு பாக்யா சொல்ல சரின்னு தலையாட்டுறாங்க அமிர்தா. அமிர்தா, உன் அத்தை சொல்றாளேன்னு நீ பாட்டுக்கு எங்கேயாவது தனியா கிளம்பி போயிடாத. எழிலுக்கு வேலை இல்லாத டைம்ல அவன் கூட வெளியே எங்கேயாவது சுத்த போ அப்படின்னு ஈஸ்வரி அவங்க பங்குக்கு அட்வைஸ் அள்ளி விடுறாங்க. சரிங்க பாட்டி அப்படின்னு அமிர்தா சொல்ல, டேய் இங்க பாரு எல்லாத்தையும் கார்ல வச்சாச்சு, டிக்கில தான் இருக்குங்கிறாரு செழியன். ஓகேடா தேங்க்ஸ்ங்கிறாரு எழில். டேய் டைம் ஆகுது கிளம்பு அப்படின்னு Gopi சொல்ல சரிங்க பாங்கிறாரு எழில். நிலா பாப்பா ஜாலியா இருங்க, அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணாம இருங்க, அடிக்கடி எனக்கு வீடியோ கால் பண்ணணும் புரியுதா அப்படின்னு நிலா பாப்பா கிட்ட கேட்க, ம் ம் சரி சரி பாட்டிங்கிறாங்க நிலா பாப்பா. அடுத்து பாக்யா எழில பார்த்து சிரிக்க அவரு தோளோட சேர்த்து கட்டி பிடிச்சுக்கிறாரு அவங்க அம்மாவை. உன்னைய பார்த்தா நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு எழில், நல்லபடியா படம் பண்ணிட்டு வா அப்படின்னு பாக்யா சொல்ல, உனக்கு பெருமையா இருக்குமா, ஆனா எனக்கு தான் என்ன நினைச்சா ரொம்ப கில்ட்டியா இருக்குங்கிறாரு. ஏண்டா அப்படின்னு Gopi கேட்க, அம்மா உனக்கு இங்க அவ்வளவு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, இந்த நேரத்துல உனக்கு சப்போர்ட்டிவா உன் கூட இல்லாம நான் ஊருக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கேன், அத நினைச்சுதான் எனக்கு ரொம்ப கில்ட்டியா இருக்குமா அப்படின்னு எழில் சொல்ல, இதோ பாரு எழிலு, நீ என் கூட இருக்கிறது எனக்கு சந்தோஷம் இல்லடா, நீ நல்லா இருக்கிறது தான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு பாக்யா சொல்ல மறுபடியும் அம்மாவை ஹக் பண்ணிக்கிறாரு எழில். அம்மா தலையில ஒரு முத்தம் கொடுத்துட்டு அம்மா நான் போயிட்டு வரேன்னு எழில் சொல்ல, ம் அப்படிங்கிற பாக்யா, அமிர்தா வீட்டை பத்தி உன் அம்மாவை பத்தி எல்லாம் அதிகம் யோசிக்காம நீ சந்தோஷமா இரு, அவங்களுக்கு ஏதாவது வேணும்னா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு பாக்யா சொல்ல சரிமான்னு தலையாட்டுறாங்க அமிர்தா. அமிர்தா பாத்துக்கோங்க, பை பை நிலா குட்டி அப்படின்னு ஜெனி சொல்லிட்டு இருக்க எழில் ஆல் the பெஸ்டா, காட் பிளஸ் you அப்படின்னு Gopi எழுந்து வந்து எழிலுக்கு ஷேக்கன் கொடுத்துட்டு ஹக் பண்ணிக்கிறாரு. எழிலும் அப்பாவை ஹக் பண்ணிட்டு thanks பாங்குறாரு. நான் வேணும்னா ஏர்போர்ட்டுக்கு வரட்டுமான்னு Gopi கேட்க, இல்ல இல்ல வேணாம்ப்பா, அதான் செழியன் வர்றான் அப்படின்னு எழில் சொல்ல, டேய் பாத்து போகணும்டா ஜாக்கிரதை அப்படின்னு செழியன் கிட்ட சொல்ல அவரு Gopi யோட தோல்ல கைய போட்டுட்டு நின்று இருக்காரு. எல்லாரும் டாட்டா சொல்ல செழியன் நிலா பாப்பாவை கையில எடுத்துக்கிறாரு. பாத்து பத்திரம், டெய்லி போன் பண்ணணும் என்ன அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சரி உடம்ப பாத்துக்கோங்கிறாரு எழில். ஆ பாத்துக்கிறேன்டான்னு அவங்க சொல்ல எல்லாரும் பை சொல்ல எல்லாருக்கும் இவங்க பை சொல்லிட்டு கிளம்புறாங்க. பாய் ஜெனி பைப்பா அப்படின்னு எழிலும் வெளியே போறாரு. வாசப்படி தாண்டி வெளியே போன எழில் திரும்பி அம்மாவுக்கு டாட்டா காட்டுறாரு. எல்லாரும் கிளம்பினதும் ஈஸ்வரி கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்க Gopi, அம்மா நான் கிளம்புறேன், கிளவுட் கிச்சனுக்கு டைம் ஆச்சு அப்படின்னு எழுந்திருக்க போக, கொஞ்ச நேரம் இருடா, எப்ப பார்த்தாலும் கிளம்புறேன் கிளம்புறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற ஈஸ்வரிக்கு காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க பாக்யா. ஏன் பாக்யா நீ ஹோட்டலுக்கு கிளம்பலையா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, போகலத்தங்கிறாங்க பாக்யா. சருன்னு ஒரு போலீஸ் ஜீப் வந்து நிக்குது. இது வீடா அப்படின்னு ஒரு எஸ்ஐ இறங்கிக்கிட்டே கேட்க, ஆமாங்க சார்னு ரெண்டு கான்ஸ்டபிள்ங்க வர்றாங்க. மூணு பேரும் விறுவிறுன்னு உள்ளர வர பாக்யா திரும்பி பாக்குறாங்க. Gopi என்ன இதுன்னு அதிர்ந்து போய் எழுந்து நிக்கிறாரு. அப்படியே ஈஸ்வரி எழுந்து பாக்குறாங்க. இவங்க மூணு பேரும் என்ன ஏதுன்னு தெரியாம அவங்கள அதிர்ந்து போய் பாத்துக்கிட்டு இருக்க, ஹோட்டல் நடத்துற பாக்கியலட்சுமி யாருன்னு கேக்குறாரு ஒருத்தர். நான் தான் பாக்கியலட்சுமி அப்படின்னு பாக்யா சொல்ல, ஹோட்டல்ல என்னம்மா பிரச்சனை அப்படின்னு எஸ்ஐ கேட்க, என்னன்னு தெரியலையே அப்படின்னு ஈஸ்வரி தனக்குள்ள யோசிச்சுட்டு இருக்க, அங்க ஜெனியும் செழியனும் வந்து நிக்கிறாங்க. என்ன யோசிச்சுட்டு நிக்கிறீங்க? கவுன்சிலரோட என்ன பிரச்சனை அப்படின்னு எஸ்ஐ கேட்க, எங்களுக்கு அவங்களோட எந்த பிரச்சனையும் இல்லைங்க சார், அவர்தான் அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்கும் போதே, பிசினஸ் பண்றதா இருந்தா அதை மட்டும் பண்ணுங்க, எதுக்குமா கலாட்டாலாம் பண்றீங்க அப்படின்னு அவரு கேட்க, சார் ஐயோ சார் நாங்கெல்லாம் கலாட்டாலாம் எதுவும் பண்ணல அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, சார் ப்ளீஸ் சார் நடந்தது என்னன்னு நான் சொல்றேன் அப்படின்னு Gopi சொல்ல வர, என்ன நடந்ததுன்னு கவுன்சிலர் சொல்லிட்டாரு, இங்க செழியன் யாருங்கிறாரு எஸ்ஐ. எல்லாரும் மறுபடியும் அதிர்ச்சியோட பாத்துக்கிட்டு இருக்க, செழியனை பார்த்து நீதான் செழியனான்னு கேக்குறாரு எஸ்ஐ. ஆமான்னு செழியன் சொல்ல, என்ன பெரிய ரவுடியா நீ, கண்ணு மண்ணு தெரியாம கவுன்சிலரை அந்த அடி அடிச்சிருக்க, இப்ப அவர் ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு, நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளான்னு எஸ்ஐ கேட்க, சார் அந்த அளவுக்கெல்லாம் நான் அவரை அடிக்கவே இல்ல அப்படின்னு செழியன் சொல்லிட்டு இருக்க, சார் அவரும் அவரோட ஆளுங்களும் சேர்ந்துதான் செழியனை போட்டு அடிச்சாங்க சார் பாருங்க அப்படின்னு செழியனை காமிக்க, இவர்தான் அவங்க எல்லாரையும் அடிச்சதா கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு அப்படின்னு எஸ்ஐ சொல்ல, பாக்யாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. கம்ப்ளைண்டா அப்படின்னு அவங்க கேட்க, ஆமா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, Gopi, ஈஸ்வரி, ஜெனி அப்படின்னு எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. சார் அவரு பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு, நடந்தது அங்க வேற, என்ன நடந்துச்சுன்னா அப்படின்னு பாக்யா ஆரம்பிக்க, என்ன நடந்ததுன்னு சொல்றதுன்னா எதுவா இருந்தாலும் ஸ்டேஷன்ல வந்து சொல்லுங்க, தம்பி நீ வா, யோ கூட்டிட்டு வா அப்படிங்கிற எஸ்ஐ போக, வாங்க அப்படின்னு கான்ஸ்டபிள் செழியன் கூப்பிட வர்றாரு. என்ன நீங்க பாட்டுக்கு செழியனை எங்க கூட்டிட்டு போறீங்கன்னு ஈஸ்வரி கேட்க, மாலை போட்டு மரியாதை பண்றதுக்கு. ஏம்மா ரவுடித்தனம் பண்றவனை எங்க கூட்டிட்டு போவாங்க, ஸ்டேஷனுக்கு விசாரிக்க தான் கூட்டிட்டு போவாங்கங்கிறாரு எஸ்ஐ. ஏன்பா அவரை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு அவரு சொல்ல, கான்ஸ்டபிள் பக்கத்துல வர ஜெனி உடனே செழியனோட கைய புடிச்சுக்கிட்டு, செழியன் அடிச்சாருதான், ஆனா அதுக்கு காரணம் இருக்கு சார், அத கேட்காம நீங்க ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போனா என்னங்க சார் அர்த்தம் அப்படின்னு ஜெனி சொல்ல, எதுவா இருந்தாலும் ஸ்டேஷன்ல வந்து பேசிக்கங்க, யோ அவரை கூட்டிட்டு வாங்கய்யா அப்படின்னு எஸ்ஐ சொல்ல, சார் வாங்க சார் அப்படின்னு ஒரு கைய பிடிக்கிறாரு ஒரு போலீஸ்கார். ஐயோ இல்ல இல்ல விடுங்க, நான் என் பேரை நான் விட மாட்டேன் அப்படின்னு ஈஸ்வரி அவங்க ரெண்டு பேருக்கும் நடுப்புற வந்து நின்னுக்க, அப்ப நீங்களும் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு எஸ்ஐ சொல்ல, ஐயோ Gopi என்னடா இதெல்லாம் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அம்மா இருங்கம்மா நான் என் அட்வொகேட் கிட்ட பேசுறேங்க சார் அப்படின்னு Gopi சொல்ல, பேசுங்க தாராளமா பேசுங்க, ஏன்பா நீ வா, யோ கூட்டிட்டு வாயா அப்படின்னு எஸ்ஐ சொல்லிட்டு இருக்க அவரோட கைய மறுபடியும் பிடிக்கிறாரு போலீஸ்காரரு. சார் விடுங்க, நான் என்ன பண்ணினேன், நான் எந்த தப்பும் பண்ணலங்கிறாரு செழியன். சார் அந்த கவுன்சிலர் தான் பிரச்சனை பண்ணாருங்க சார், அவங்க தான் தப்பு தப்பா பேசினாங்க, இதுக்கு முன்னாடி அவரு ஹோட்டலுக்கு வந்து பிரச்சனை பண்ணினாரு. அவர் பண்ணின தப்புக்கு செழியன் தட்டி கேட்டான் அப்படின்னு பாக்யா சொல்ல, எல்லா தப்பையும் உன் மகனே தட்டி கேப்பாரா? அப்புறம் நாங்க எதுக்கு இருக்கோம் அப்படின்னு எஸ்ஐ கோவமா கேட்க, ஐயோ சார், நடந்தது என்னன்னு சொல்ல விடுங்க சார் அப்படின்னு பாக்யா சொல்ல, எதுவா இருந்தாலும் ஸ்டேஷன்ல வந்து பேசிக்கங்க, யோ கூட்டிட்டு வாங்கய்யா அப்படின்னு எஸ்ஐ சொல்ல, இப்ப ரெண்டு போலீஸும் அவரை ரெண்டு பக்கம் வந்து புடிக்கிறாங்க. சார் சார் ப்ளீஸ் சார், என்னங்க சார் இது, மனசாட்சி இல்லாம எப்படிங்க சார் இப்படி பிஹேவ் பண்ணுவீங்க அப்படின்னு Gopi கேட்டுட்டு இருக்க, சார் விடுங்க சார் அவனு பாக்யா சொல்லிட்டு இருக்காங்க. சார் என்ன விடுங்க, நான் தான் சொல்றேன் இல்லைன்னு செழியன் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்க, சார் பிரச்சனை பண்றவங்களை விட்டுட்டு இவனை எதுக்கு கூட்டிட்டு போக வந்திருக்கீங்கன்னு பாக்யா கேக்குறாங்க. கூப்பிடும் போது மரியாதையா வந்திருந்தா நாங்க ஏன் இழுத்துக்கிட்டு போக போறோம், யோ இழுத்துட்டு வாங்கய்யா அப்படிங்கிற எஸ்ஐ திரும்பி நடக்க கான்ஸ்டபிள் ரெண்டு பேரும் செழியனை இழுத்துட்டு போறாங்க. வீட்டுல இருக்க எல்லாருமே விடுங்க சார் விடுங்க சார், செழியா செழியா அப்படின்னு கத்திக்கிட்டே பின்னாடி வர செழியனை ஜீப்குள்ள தள்ளுறாங்க. சார் நான் எந்த தப்பும் பண்ணல, சொன்னா கேளுங்க சார்னு செழியன் சொல்ல, அத ஸ்டேஷன்ல வந்து சொல்லு அப்படிங்கிற எஸ்ஐ கார்ல ஏறிடுறாரு. ஜெனி செழியனோட கைய புடிச்சு அழுதுகிட்டு இருக்க, ஜெனி அழாத அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, செழியா எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம்டா, அப்பா நான் இருக்கேன், தைரியமாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவே ஜீப் கிளம்பிடுது. ஈஸ்வரி வாயில துணிய வச்சு அழுதுகிட்டு இருக்க அம்மாவோட தோல்லையும் தலையிலையும் தட்டி கொடுத்து ஆறுதல் பண்றாரு Gopi. அழுதுட்டு இருக்க ஜெனியை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியாம அவங்க முதுகுல தட்டி கொடுத்துட்டு இருக்காங்க பாக்யா. அம்மா அழாதீங்க, நான் பாத்துக்கிறேன், தைரியமா இருங்க அப்படின்னு Gopi சொல்ல, மனசை தேத்திக்கிட்டு நீ உள்ளரவா ஜெனி அப்படிங்கிற ஈஸ்வரி ஜெனியோட தோல்ல கைய போட்டு கூட்டிட்டு வர்றாங்க. பாக்யா வேகமா உள்ளர வந்து பர்சையும் வண்டி சாவியும் எடுத்துட்டு அவங்க வெளியே வர மூணு பேரும் உள்ளர வர்றாங்க. அம்மா அழாதீங்கம்மா, செழியனை எப்படியாவது வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்க முகத்தை தொடச்சிக்கிட்டு செழியனை போலீஸ் புடிச்சிட்டு போயிருச்சு, இப்ப உனக்கு சந்தோஷமா அப்படின்னு பாக்யாவை பார்த்து ஈஸ்வரி கேட்க அவங்க எதுவும் பேசாம வண்டியில சாவிய போடுறாங்க. இப்ப எங்க போற அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறேங்கிறாங்க பாக்யா. எதுக்குன்னு ஈஸ்வரி கேட்க, செழியனை வெளியே கூட்டிட்டு வர வேண்டாமா அப்படின்னு பாக்யா கேட்க, வேண்டாமா, நீ போக வேண்டாம், நீ போனா கோர்ட்டுக்கு போகாமலே செழியனுக்கு தண்டனை கிடைச்சிடும், உன் வாய் அப்படிங்கிறாங்க ஈஸ்வரி. செழியனை எப்படியாவது கூட்டிக்கிட்டு வருவேன் அத்த அப்படின்னு பாக்யா சொல்ல, போதும் ஆன்ட்டி, நீங்க பண்ணினதெல்லாம் போதும், மேற்கொண்டு இத நீங்க பெருசாக்க வேண்டாம் அப்படின்னு ஜெனி அழுகையோட சொல்ல பாக்யாவும் Gopi யும் அதிர்ந்து போய் பாக்குறாங்க. சுதாரிச்சுக்கிற பாக்யா, அப்படி இல்ல ஜெனி அப்படின்னு ஏதோ சொல்ல வர, இப்ப நீங்க யார பத்தி யோசிக்கிறதெல்லாம் இல்ல ஆன்ட்டி, இப்பெல்லாம் ரொம்ப செல்ஃபிஷா நடந்துக்கிறீங்க அப்படின்னு ஜெனி சொல்ல, தான் பக்கத்துக்கு ஒரு ஆள் கிடைச்சிருச்சுன்ற திருப்தியில ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாங்க ஈஸ்வரி. இல்ல ஜெனி நான் அப்படின்னு பாக்யா ஏதோ சொல்ல வர, பாக்யா விடு, ஒன்னும் பேச வேண்டாம், என்ன பண்ணணுமோ அதை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற Gopi, அம்மா ஜெனி, எதுக்கும் பயப்படாதீங்க. என்னோட பையனை பாதுகாப்பா கூட்டிட்டு வர வேண்டியது என்னோட கடமை, என்னோட பொறுப்பு, நான் கூட்டிட்டு வர்றேன், தைரியமா இருங்கம்மா அப்படிங்கிற Gopi செருப்பு போட்டுட்டு கிளம்ப, அழாது ஜெனி அப்படிங்கிற ஈஸ்வரி, உன்ன மாதிரி ஒரு அம்மா உலகத்திலேயே இருக்க மாட்டா அப்படின்னு பாக்யாவை திட்டிட்டு நீ வான்னு ஜெனியோட கையை பிடிச்சு உள்ளர கூட்டிட்டு போறாங்க ஈஸ்வரி. செய்யறவங்களுக்கு தான் செருப்படின்ற மாதிரி பாக்யா அப்படியே திகைச்சு போய் நிக்கிறாங்க. அவங்களோட ஆஸ்தான பிளேஸ் கிச்சன்ல போய் அமைதியா நின்னுட்டு இருக்க ஹால் சோஃபாவுல ஜெனி அழுதுட்டு இருக்காங்க. பக்கத்துல ஈஸ்வரி உட்கார்ந்து இருக்காங்க. மொபைல் எடுத்து Gopi க்கு கால் பண்ணிட்டு, ஹம் Gopi வேற கால் எடுக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு கீழே வைக்கிற ஈஸ்வரி, ஜெனி நீ அழாதம்மா, செழியன் எப்படியும் வந்துருவான், Gopi கூட்டிட்டு வந்துருவான் அப்படின்னு சமாதானப்படுத்துறாங்க. அங்க இருந்து வேகமா எழுந்து வந்து கிச்சன்ல சேர்ல உட்கார்ந்திருக்க பாக்யா கிட்ட, இன்னும் என்னென்ன செய்ய காத்திருக்கிற நீ? செழியனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பிட்ட, வீட்ல இருக்க மத்தவங்களெல்லாம் எங்க அனுப்ப போற? குடும்பம் பிள்ளைங்கன்னு எல்லாரையும் பறி கொடுத்துட்டு அப்படி நீ என்ன சாதிக்க போற? உலகத்திலேயே சிறந்த தொழிலதிபர்னு விருது வாங்க போறியா? அப்படியே நீ அதை வாங்கினாலும் கூட நின்னு கைத்தட்ட நாலு பேர் இருக்கணும்ல. இருக்கிற குடும்பத்தை இழந்துட்டு அப்புறம் நீ என்ன சாதிச்சு என்ன பிரயோஜனம்? என்னைக்கு நீ பிசினஸ் பண்றேன்னு சொன்னியோ அன்னைக்கே நான் உன்னை தடுத்திருக்கணும். அத பண்ணாம விட்டேன் பாத்தியா, அது ஏன் தப்புதான். செழியனுக்கு மட்டும் ஏதாவது ஆகட்டும், அப்புறம் நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு ஈஸ்வரி பாக்யா கிட்ட கத்திக்கிட்டு இருக்க அவங்க அமைதியா உட்கார்ந்துருக்காங்க. ஜெனி தனியா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க அவங்க அப்பா வேகமா வர்றாரு. ஜெனிமா அப்படின்னு அவரு கூப்பிட, டாடி டாடி அப்படின்னு அழுதுகிட்டே ஓடி போய் அப்பாவை ஹக் பண்ணிக்கிறாங்க ஜெனி. டேய் இங்க பாரு, பயப்படாத பயப்படாத, ஒண்ணும் இல்ல, இங்க பாரு அப்படின்னு அவரு மகளை கொஞ்சம் தள்ளி நிறுத்தி வச்சு பாத்துட்டு இருக்க, டாடி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு டாடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பவே ஈஸ்வரி அங்க வந்து நின்னுட்டு இருக்காங்க. நீ எதுக்கும் பயப்படாத, நான் இருக்கேன்ல, எல்லாம் பாத்துக்கிறேன்னு அவர் சொல்லிட்டு இருக்கப்பவே பாக்யாவும் மெதுவா அங்க வர்றாங்க. Don't worry அப்படின்னு மகளை கொஞ்சம் தள்ளி நிறுத்துறவரு பாக்யாவை பார்த்துட்டு, என்னங்க நீங்க பையனை சண்டை போட தூண்டி விட்டுட்டு வேடிக்கை பாத்துக்கிட்டு இருந்தீங்களா அப்படின்னு பாக்யாவை பார்த்து கேட்க, இல்லங்க ஹோட்டல்ல என்ன நடந்துச்சுன்னா அப்படின்னு பாக்யா சொல்ல வர, தெரியும் ஜெனி எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா. யாருங்க ஊர்ல பிசினஸ் பண்ணல, எத்தனையோ பேர் பண்றாங்க. பிசினஸ்னு இருந்தா பிரச்சனை வரத்தான் செய்யும். அந்த சமயத்துல என்ன பண்ணணும்? யாராவது ஒருத்தர்கிட்ட உதவி கேட்கணும். அப்படி இல்லையா அந்த பிசினஸே வேண்டான்னு மூட்டை கட்டி ஓரமா வச்சுட்டு வேற வேலை பார்க்கணும். ஆனா நீங்க இந்த ரெண்டையுமே செய்ய மாட்டேங்கிறீங்களே. பம்ப விலை கொடுத்து வாங்கிட்டு வர்றீங்க, அதனால பாதிக்கப்படுறது யாரு? இப்ப பாதிக்கப்பட்டு நிக்கிறது என்னோட பொண்ணும் மாப்பிள்ளையும் தானே. இப்ப அழுதுகிட்டு இருக்கிறது யாரு? ஏன் மக தானே. இவளுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு அவரு படபடன்னு கோவத்துல பொரிஞ்சிட்டு இருக்க, கண்டிப்பா செழியன் வீட்டுக்கு வந்துருவாங்கறாங்க பாக்யா. எப்போ ஜெயில் தண்டனை எல்லாம் அனுபவிச்சு முடிச்சிட்டு அதுக்கு அப்புறமாவா அப்படின்னு அவர் கேட்டுட்டு இருக்க, டாடி இப்படி எல்லாம் சொல்லாதீங்க டாடி அப்படின்னு ஜெனி சொல்ல, நான் எத்தனையோ தடவை உங்ககிட்ட தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன், கேட்டியா நீ? மாப்பிள்ளையும் உன்னையும் நம்ம வீட்லயே இருக்க சொன்னேன், இப்படி அனுபவிக்கிறதுக்காக தான் ஓடி ஓடி இங்க வந்தியா நீ அப்படின்னு அவர் ஜெனிய திட்ட ஜெனிய அழறாங்க. இப்ப அழுது என்னம்மா பிரயோஜனம்? சரி இப்ப நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போறேன், நம்ம அட்வொகேட்டை அங்க வர சொல்லியிருக்கேன், எப்படியாவது செழியனை வெளியே கொண்டு வர்றதுக்கு வழியை பாக்குறேன் அப்படின்னு அவர் சொல்ல, ஓகே டாடின்னு அழுகையோட தலையாட்டுறாங்க ஜெனி. நீ தைரியமா இருன்னு சொல்றவரு பாக்யாவை ஒரு முறை முறைச்சிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. பாக்யாவை திட்டுறதையும் முழு நேர வேலையா வச்சிட்டு இருக்க ஈஸ்வரி யாரு என்னன்னா பாக்குறதே கிடையாது. எல்லார்கிட்டையும் சண்டை இழுத்து வைக்க வேண்டியது. கோழி தான் குஞ்சுங்களை காப்பாத்துறதுக்கு தான் ரெக்கையை விரிச்சு பருந்துங்கிட்ட இருந்து காப்பாத்துமா, ஆனா நீ எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது ச்சே அப்படின்னு நெத்தியில அடிச்சுட்டு போய் உட்கார்றாங்க ஈஸ்வரி. அப்போ பாக்யாவோட மொபைல்ல மெசேஜ் சவுண்ட் வர அதை எடுத்து கேக்குறாங்க. அது எழிலோட வாய்ஸ் நோட்டு தான். அம்மா நாங்க ஃபிளைட் ஏறிட்டோம், இன்னொரு பத்து நிமிஷத்துல கிளம்ப போகுது, ரீச் ஆனதும் உனக்கு மெசேஜ் பண்றேன், வீட்டுல எல்லார்கிட்டையும் சொல்லிடு அப்படின்னு அந்த வாய்ஸ் நோட்டு முடிய அவனை உடனே இங்க வர சொல்லு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, எதுக்குன்னு பாக்யா கேக்குறாங்க. அவன் அண்ணனை போலீஸ் புடிச்சிட்டு போயிருக்கு, அவன் வீட்டுல இருக்க வேண்டாமா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அவன் இங்க வந்து என்ன பண்ண போறான் அப்படின்னு பாக்யா கேக்க, பாக்யா நீ தெரிஞ்சுதான் பேசுறியா அப்படின்னு ஈஸ்வரி பல்ல கடிச்சிட்டு கத்த, அவன் இங்க வந்து பண்றதுக்கு எதுவுமே இல்ல அத்த, இத்தனை பேர் இங்க இருக்கோம்ல பாத்துக்கலாம் அப்படிங்கிற பாக்யா, சரி எழிலு பத்திரமா சந்தோஷமா மூணு பேரும் போயிட்டு வாங்க அப்படின்னு ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புறாங்க. யாரு என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேன்னு ரெண்டு காதையும் மூடி வச்சிருக்க, இந்த பிடிவாதத்தினால நீ நிறைய இழக்க போற, பாத்துக்கிட்டே இருன்னு பல்ல கடிச்சிட்டு சொல்றாங்க ஈஸ்வரி. ஜெனி ஒரு பக்கம் ரொம்ப கவலையோடு நின்னுட்டு இருக்க போயிட்டு இருக்க பாக்யாவை முறைச்சு பாத்துட்டு இருக்காங்க ஈஸ்வரி. ஜெனி விடாம அழுதுட்டு இருக்க ஈஸ்வரி அவங்களும் ஹால் சோஃபால தான் உட்கார்ந்து இருக்காங்க. அழாதம்மா அப்படின்னு ஜெனிய சமாதானம் பண்ணிட்டு வெளியே பாக்குற ஈஸ்வரி அங்க மெதுவா Gopi வர்றத பாக்குறாங்க. Gopi பின்னாடி செழியன் வர்றானான்னு திரு திரும்பி திரும்பி பாக்குறாங்க ஈஸ்வரி. Gopi உள் மெதுவா தயங்கி உள்ளர வர Gopi Gopi அப்படின்னு ஈஸ்வரி கூப்பிட, அங்கிள் அப்படின்னு ஜெனியும் கூப்பிடுறாங்க. என்னடா செழியன் எங்க, உன் கூட வரலையா அப்படின்னு ஈஸ்வரி பதட்டமா கேட்டுட்டு ஜெனிய பாக்குறாங்க. அப்போ பாக்யாவும் அங்க வந்து நிக்கிறாங்க. அங்கிள் செழியன் எங்க, உங்க கூட வரலையா அப்படின்னு ஜெனி கேக்க, ஜெனி பதட்டப்படாத, செழிய செழியன் வந்துருவாமா வந்துருவான் அப்படின்னு Gopi சொல்ல, வந்துருவான்னா எப்ப அங்கிள்னு கேக்குறாங்க ஜெனி. வந்துருவான், சீக்கிரமே வந்துருவான் அப்படின்னு Gopi மறுபடியும் சொல்ல, செழியனை கூட்டிட்டு வரேன்னு தானே போனேன், அப்புறம் ஏன்டா கூட்டிட்டு வரல அப்படின்னு ஈஸ்வரி கேக்க, நாம நினைச்ச மாதிரி இந்த கேஸ் அவ்வளவு லேசுப்பட்டது இல்லம்மா அப்படின்னு Gopi சொல்ல, ஜெனி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. டேய் என்னடா சொல்ற அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அம்மா அந்த கவுன்சிலரும் அவன் கூட இருக்க ரெண்டு ஆளுங்களும் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்கம்மா அப்படின்னு Gopi சொல்ல, பாக்யா திகைச்சு போய் பாக்குறாங்க. ஜெனிய அதிர்ச்சியோட பாக்க ஈஸ்வரி ஆன்னு வாயில கைய வைக்கிறவங்க அப்படியே Gopi ய பாத்துக்கிட்டு இருக்க, ஹாஸ்பிட்டல் போற அளவுக்கெல்லாம் பெருசா அப்படியெல்லாம் எதுவும் நடக்கல, அவங்க நடிக்கிறாங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, அவங்க நடிக்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியுது அப்படின்னு Gopi யும் சொல்றாரு. அப்புறம் என்னடா அவங்க நடிக்கிறாங்கன்னு போலீஸ்ல சொல்ல முடியாதா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அம்மா அவங்க அரசியல்வாதிங்க, கட்சி சப்போர்ட் இருக்கு, கவுன்சிலர் வேற, எல்லா கட்சியிலயும் அவங்களுக்கு செல்வாக்கு இருக்குமா, அவங்க கட்சியில அவங்கள விட பெரிய ஆளுங்களுக்கு சொல்லி போலீஸுக்கு ப்ரெஷர் குடுக்கறாங்கம்மா, இந்த கேஸ நமக்கு எதிரா ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ணிருக்காங்கம்மா, நம்ம செழியனை வெளியே கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டம்தாம்மா அப்படின்னு Gopi சொல்லிட, என்ன அங்கிள் சொல்றீங்க அப்படின்னு ஜெனி ரொம்பவே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அழாத ஜெனி, எதுவும் ஆகாது அப்படின்னு ஈஸ்வரி சமாதானம் பண்ணிட்டு இருக்காங்க. அழாத ஜெனி, தைரியமா இரு, கவலைப்படாத, நாம ஏதாவது பண்ணலாம், தைரியமா இரு, நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், உன் அப்பாவும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காரு, கவலைப்படாத, எப்படியாவது செழியனை நாளைக்குள்ள வெளியே கொண்டு வந்துடலாமா, தைரியமா இருங்கிறாரு Gopi. என்னதான் அவங்களுக்கு பொலிட்டிக்கல் சப்போர்ட் இருந்தாலும் நியாயம் நம்ம பக்கம் தானே இருக்கு அப்படின்னு பாக்யா சொல்ல, உன் நியாயத்தை தூக்கி குப்பையில போடு, இப்படி பேசி பேசிதான் தெருவுல போற சண்டையெல்லாம் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வர்ற அப்படின்னு ஈஸ்வரி திட்டிட்டு இருக்க, Iniya, நிதிஷ், சுதாகர் மூணு பேரும் வேகமா வர்றாங்க. ஓடி வர்ற Iniya அம்மான்னு கூப்பிட்டுட்டு பாக்யாவை போய் கட்டி பிடிச்சுக்கிறாங்க. வாங்க மாப்பிள்ள, வாங்க சம்பந்தி அப்படின்னு Gopi அவங்கள இன்வைட் பண்ணிட்டு இருக்காரு. அம்மா என்னம்மா ஆச்சு, செழியன் அண்ணனுக்கு என்னம்மா ஆச்சு அப்படின்னு Iniya கேட்க, ஒண்ணும் இல்ல Iniya, நீ அழாதன்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க. நிதிஷும் சுதாகரும் இந்த காட்சியை ஒரு கன்னிங்னஸோட பாத்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு நடந்திருக்கு, நீ என்ன ஒண்ணும் இல்லைன்னு சொல்ற அப்படின்னு ஈஸ்வரி கத்திட்டு இருக்க, செழியன் வந்துருவான், நீ அழாத, சும்மா இருங்கிறாங்க பாக்யா Iniya கிட்ட. ஜெனி அக்கா அப்படின்னு Iniya அழுதுகிட்டே போய் ஜெனிய ஹக் பண்ண அவங்களும் ஹக் பண்ணிட்டு அழறாங்க. பாட்டி போன் பண்ணி அதை சொன்னதுமே அழ ஆரம்பிச்சுட்டா. வீட்டுக்கு போகணும்னு குழந்தை மாதிரி அடம் புடிச்சா, அதான் அதான் இங்க கூட்டிட்டு வந்தோம் அப்படின்னு நிதிஷ் சொல்ல, ஒரு சின்ன வம்பு தும்புக்கு கூட செழியன் இதுவரையிலும் போனதில்ல. அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருப்பான். ஆனா யாராவது அம்மாவை பத்தி தப்பா பேசினா கோவம் வரத்தானே செய்யும், அதான் கைய நீட்டிட்டான், அதுக்கு போய் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்கப்பவே, அந்த மாதிரி ஒரு இடத்துல ஹோட்டல் ஆரம்பிச்சப்பவே இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்னு நான் நினைச்சேன். பட் என்னால அதை சொல்ல முடியல, தேவையில்லாத விஷயத்துல மூக்க நுழைக்க வேண்டான்னு தான் விட்டுட்டேன் அப்படின்னு சுதாகர் சொல்ல, ஈஸ்வரி பாக்யாவை முறைக்க பாக்யா ஹெல்ப்லெஸ்ஸா நிக்கிறாங்க. சின்ன சின்ன பிசினஸ்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி ஆளுங்களை ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்கும், நம்மளாலெல்லாம் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு பாக்யாவை பார்த்துக்கிட்டே வன்மத்தோட சொல்லி முடிக்கிற சுதாகர், நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போனீங்களான்னு Gopi கிட்ட கேக்குறாரு. ஆ, தெரிஞ்ச வக்கீல கூட்டிக்கிட்டு தான் போனேன், ஆனா ஒன்னும் பண்ண முடியல, கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அந்த கவுன்சிலருக்கு பொலிட்டிக்கல் சப்போர்ட் நிறைய இருக்கும் போல இருக்கு. நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு Gopi சொல்ல, நான் ஏதாவது பண்ணணுமான்னு சுதாகர் கேக்குறாரு. அப்பாவுக்கு நிறைய கனெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அப்பா நினைச்சா ஒரு நிமிஷத்துல வெளியே கொண்டு வந்துடலாங்கிறாரு நிதிஷ். இல்ல பரவாயில்ல சம்மந்தி, நாங்க பாத்துக்கிறோம், ப்ளீஸ் thank you அப்படின்னு Gopi சொல்ல, சொந்தக்காரங்கன்னு எதுக்கு இருக்கோம்? உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஹெல்ப் பண்ண வேண்டியது எங்களோட கடமை. ஆல்ரெடி எங்க ஆளுங்க கிட்ட விசாரிக்க சொல்லியிருக்கேன். என்னால என்ன பண்ண முடியுமோ நான் பாக்குறேன் அப்படிங்கிற சுதாகர் போன் எடுத்து ஹலோங்க சார், வணக்கம் சார் அப்படின்னு ஆப்போசிட்ல சவுண்ட் வருது. செழியன் விஷயமா விசாரிக்க சொன்னேன்னு விசாரிச்சிட்டீங்களா அப்படின்னு அவரு கேட்க, விசாரிச்சிட்டோம் சார். கவுன்சிலர் வேணும்னே ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்துக்கிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. நீங்க இன்வால்வ் ஆகணும்னு அவசியம் இல்லைங்க சார். நம்ம ஆளுங்களை அனுப்புனாலே பேசி பிரச்சனையை முடிச்சிடலாம் அப்படின்னு ஆப்போசிட்ல இருக்கவர் சொல்ல, ஓ அப்படின்னு சுதாகர் சொல்லிட்டு இருக்க, சார் நான் பேச சொல்லட்டுமாங்க சார்னு ஆப்போசிட்ல கேக்குறாங்க. இல்ல நான் சொல்றேன், மறுபடி நானே கால் பண்றேங்கிறாரு சுதாகர். என்னாச்சுங்கன்னு ஈஸ்வரி கேட்க, அந்த கவுன்சிலர் இத ஒரு ஈகோ பிரச்சனையா எடுத்துக்கிட்டாரு. மினிஸ்டர் வரைக்கும் இந்த பிரச்சனையை கொண்டு போயிட்டாரு அப்படின்னு சுதாகர் சொல்ல, பாக்யா ஈஸ்வரின்னு எல்லாரும் அதிர்ச்சியா பாக்குறாங்க. வசமா மாட்டிட்டியாங்கிற மாதிரி ரொம்பவே குரூயலா பாக்யாவை பாக்குறாரு சுதாகர். பாக்யா அப்படியே மரத்து போய் நின்னுட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.